சரி மாப்பிள்ள, இன்னைக்கு தரமான சம்பவத்தை சிக்கன் டின்னரா இல்ல
சிக்கன் டின்னர்லாம் அடிக்க தேவையில்ல, எப்படிதான் கொஞ்சிரானு இறங்கணும்.
என்ன மேப்பு?
நியூஸா நியூஸா சின்ன மேட்ச். இன்னொரு அப்டேட் வருதுன்னா பில்டிங்லாம் இருக்குண்ணா, கால் ஆஃப் டியூட்டில வருது அப்டேட்டு. அது வந்து நம்ம வந்து நம்ம சின்ன சின்ன பில்டிங்கா இருக்கா, இதோ இருக்கு பார்த்தியா?
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
இன்னும் ரொம்ப height
Please play in moderation,
It is
call of டியூட்டில இருக்கும்.
take frequent breaks,
showtime.
அது வார் zone அது Game.
and play responsibly.
அவ்வளோ ஹைட் இருக்கும். மேலேருந்து கீழே குதிச்சுன்னா பேராஷூட்லாம் குதிச்சிருவாங்க. சைனா அதில் வந்துச்சு, இன்னும் இந்தியன் வெர்ஷன் வரல. வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இப்படி லாங்ல இருந்து ஹெட்ஷாட் கூட அடிக்கலாம், ஒளிஞ்சிக்கலாம். எங்கேருந்து அடிக்கிறானுன்னு தெரியாது. 4 பேர் மூலையில. எங்க சீக்கிரம் போடு போடு போடுறா. நான் மேல தானே பந்து நிக்கிறேன், போடுறா. எப்பவுமே மெரினா பீச் தானா வரானுங்களா? ஆஹா, ஏ ஒரு ஸ்குவாடு வருது.
ஓடி ஓடி எங்க இருந்து அங்க ஓட்டு பட்டு பட்டு பட்டு
லெஃப்ட் ஹேண்ட் சைடுல
அங்க
மாப்பிள்ள.
திரும்பி ஓடி கண்ணு எடுத்து திரும்பி திரும்பி என்ன கண்ணு கிடைக்குது?
அவன் அந்த வீட்டுல ஏறிட்டானா?
கண்ணு எடுத்துடா புக் பண்ணாரா?
இதோ அங்க ஒருத்தன் இறங்கிட்டான்.
Watch out!
அவன்
I got supplies.
எங்க மேலே ஏறான்?
போட்டாச்சுடா. அவனை தலைவனை வந்தவொடனே
ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சா ஒழிஞ்சிக்க மாட்டான்.
வச்சுச்சு மெதுவா உட்காந்து மெதுவா ஏய் போடாதா.
வச்சிருவானுங்கள.
நான் மார்க் பண்ற மாதிரி நான் இங்க வந்துட்டேன் ஹரிசன்.
Marked a location.
இங்க ஒருத்தன் இறங்குனா, அவன் ஏறான்ல, மேலே ஏறான்.
எனக்கு தெரிஞ்சு மேலே ஏறி சேஃப் பண்ண ஏறிப்பாங்க மாதிரி.
அவங்க ஒரு பாட்டு கொளுத்தி நிக்குது.
ஏய் எனிமி யாராவது மேல இருந்தா மார்க் பண்றா. டேய் ஸ்கோப்ல தான் இருக்கிறேன்.
ஆ சரிடா. எல்லாம் ஓலை போட்ட பக்கத்துல தான் இருக்கானுங்க. இதோ வந்து இங்க இருக்கானுங்க,
மார்க் பண்ணு.
அடிக்கிறானுங்க பாரு. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், யாருன்னா இருக்கானுங்களான்னு.
ஏய் சாவாத.
ஆ
டேய் இருடா, நானும் வரேன். டேய் விஜய் வந்து பிக்கப் பண்ணிக்கோ.
வந்தா சாவ போறீங்க.
டேய் பிக்கப் பண்ணிக்கோடா.
நான் போய் பார்த்துட்டு வரேன். வரேன் வரேன் வரேன். எக்ஸ்ட்ரா லைஃப் இருக்கு.
ஸ்பாட்ல இருக்கவே இருக்க மாட்டேன் நானு. இறங்கிடுறா. மூன்றா கைப்புள்ள.
வரேன் வரேன்.
அதான் அவனை காப்பாத்து.
நம்பர் 4 ஈவல் எங்க இருக்கானுங்க?
Help!
Smart city மாதிரி தானே? ஆ அதை ஓடுறானா.
நீ ஓசிக்கிறீங்க.
இங்க ஒருத்தர் இருந்தானே, அவனை போட்டாச்சா? எவனோ ரிவெஞ்ச் எடுப்பாருங்க.
நம்பர் 4 எங்க இருக்கிறான்?
நம்ம போற அங்க ஜோன் வந்துருச்சு. இல்லடா நம்பர் 4 நான் ரிவ்யூ கொடுத்துக்கிறேன். நீ போ. இந்த வரேன்டா வரேன்டா. விஜய் ஒருத்தன் மட்டும் இருக்கிறான். அவனை போட்டு அடி பேசுறான். பக்கத்துல இருக்கிறான்.
சீக்கிரமா எங்கன்னு தப்பிச்சிடணும்.
டேய் உன் பக்கத்துல தான்டா இருக்கிறான் விஜய்.
Awesome.
Number 4 குத்துட்டியா?
நான் குத்துறேன் குத்துறேன்.
ஐயோ டைம் முடிஞ்சிச்சு.
என்ன விஜய், நானும் வரேன். ஐயோ, ஏற முடியல.
வரானுங்களா? அது வரான்ல, இங்க இருக்கானுங்க,
என்னடா
Watch out!
இங்க இருக்கானுங்க. டிராப்பா? அப்பெல்லாம் அங்க வந்து லூட் ஆச்சுல வாங்கடா. நான் எல்லாம் ஓலை குட்டாண்டா இருக்கானுங்க. ஆ, எக்ஸ்ட்ரா லைஃப் இருக்குப்பா. இதோ இருக்குப்பா, 4x இருக்கு.
போலாமா விஜய்?
ஆ, அதை வரேன். பூஸ்ட் என்ன குடிச்சுக்கோ.
பூஸ்ட் இருக்கா?
நவராதீங்க. ஐய், அடிக்கிறான் பார் நம்பர் 4. நேமா சாவறான்பா, தேடி வந்து அடிக்கிறானுங்க.
என்னடா இது?
அங்கே நேரம் எடுக்கிறேன்.
இங்க சவுண்டு கேக்குது.
ஏய், நான் தான்.
ஐயோ, 2x இல்லையே.
என்னடா உள்ள உப்பு வருதா?
இதோ பாத்துட்டு வரேன், பாத்துட்டு வரேன். இந்த வாட்டி இங்க ஸ்னேக்கா இருக்கணும். இந்த சைடு ஒருத்தன் இருக்கிறான்.
விஜய்
டேய் அடிக்கிறான்டா.
ஸ்னைப்.
என்னடா மார்க் பண்றாங்க பண்ணாம?
ஏ வேணாம் வேணாம், வந்துரு வந்துரு வந்துரு.
Right side, right side. Right side. உப்பு மாப்பிள்ள மேல ஏரியா அடிக்கலாமா?
என்னால புகுர்லப்பா.
என்னடா இது? கீழேடா.
மேல ரெண்டு பேர் இருக்கானுங்கண்ணா.
ஓ,
இதோ இங்க இருக்கானுங்க,
Watch out!
அந்த பாறைக்கு பேக்ல.
எங்கடா காணும்டா?
Marked a location.
இங்க இருக்கானுங்க.
அங்க இருக்கிறாரு. இதோ வரேன்.
எத்தனை பேர்னா பின்னாடி யாரு
இங்க ஒருத்தர் இருக்கான், ஸ்னைப்பர் இருக்கான்.
பாம்பு போட்டுருவோமா?
அட்ரா.
போறவங்க.
தலையை காமிச்சல அடி.
ஏய் நம்பர் 4 யாரா ரிவ்யூ கொடுத்தா வந்தான் பையன்.
ம்.
ஏய் இவன் கில்லே வாங்கல.
எல்லாம் மேலே ஏறானுங்க, மேலே மேலே ஏறானுங்க. இவர் மட்டும் தலையை காமிச்சான்னா போதும்.
விட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
உஷாரா இருந்தாலும் மெடிக்கெட் போடுறானா என்னன்னு தெரியல.
அந்த அட்ரா அவன்.
கார்னர் ஓட்டாங்க.
ஓகே.
ஆறு அவன் அங்கே அடிக்க போறான் அவன்.
எல்லாம் ஜோனுக்கு மேலே தானே ஏறானுங்க. சம்மடிப்பாங்க. புல்லட் இல்லை.
ஏய் இவன் யாரா நம்பர் 4 பையன் நான் செத்தான்.
எல்லாமே சம்மடினா.
ஏய் ஒண்ணு இருக்கான்டா. ஏய் இன்னும் 4 பேர் ஒரு ஸ்குவாட் சச்சிதானுங்க நம்பர் 4 போட்டு கீழே தான் இருக்கிறாங்க. போங்க. டேய் அவசரப்பட்டு போகாதா.
புல்லட் காடி. ஐயோ, இன்னும் ஒரு ஸ்குவாட் இருக்குதா?
ஆமாண்டா. டேய் நம்பர் 4 ஹெல்ப் பண்ணாத, ஸ்கோப் போட்டுருக்கானுங்க. நீயா போட்ட?
வா வா வா. ஆ சரி சரி.
கூட்டு
வேற வேற வேற. இதே எதுல வீட்டுல ஏய் போன் ஒர்க் பண்ணா கண்ட டைம்ல இறங்கிட்டா விஜய்.
புல்லட் இல்லை.
கண்ணு மட்டும் யாரும் எடுத்த
ஒளிஞ்சுன்னு.
Help!
Chicken dinner செம்ம போயால,
Victory belongs to us.
வேற லெவல்பா. என்ன பொட்டியில என்ன வச்சிருக்கான் பாலமா? ரெண்டு பேரும் இங்க தானே இருக்கானுங்க. ஒருத்தன் நாக் அவுட் பண்ணிட்டேன், நிறைய வச்சிருக்கானுங்கண்ணா. சரி, ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ண. இப்போ வாங்க, அவனுங்க பார்த்துட்டு இருப்பானுங்க இப்போ. செம்ம match.
We are number one.
ஏய், எவன்டா மேல ஏறு.
நான் தான் செம்ம டப்பான மேட்ச். ஆனா சரி மாப்பிள்ள. சரி
விஜய் எத்தனை கில்லு? 6 கில்லு. ஆஹா. நான் போட வேண்டிய ஆளெல்லாம் இவன் போட்டான்.
பாத்தியா? நான்
ஏய், லாங்ல இருந்து அந்த மரத்துக்கு பின்னாடி உங்களை போட்டாங்களே, அங்கதான் நான் ஸ்கோப் வச்சு நான் போட்டிருந்தேன்.
அதுவா?